நான் பெங்களூரு, என் பேர் எலிசபெத், எலங்காவிலேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆகுது. 6 வருஷம் குழந்த பிறந்து 6 மாதத்துலேயே எனக்கு ஒரு 2 வருஷத்தில் எனக்கு இந்த நோய் அட்டாக் ஆகிடுச்சு. சிசேரியன் பண்ணி தான் எனக்கு குழந்தைய பிறந்துச்சு. எனக்கு ஒரே ஒரு குழந்த தான். ஆஸ்மா நோய் அட்டாக் ஆகிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நான் டெய்லி ரெண்டு ரெண்டு இன்ஜெக்ஷன் போய் போட்டேன். நரம்பு இன்ஜெக்ஷன் போடுவாங்க 2 கையில், இடுப்பில். 2000 ரூபாய் கொடுத்து மிஷின் வாங்கி வந்து கொடுத்தாரு. இப்போ இந்த வாயில் அடிக்கிற ஆக்சிஜன் அது வேறு வாங்கி வந்து கொடுத்தாங்க. எனக்கு ஒன்றுமே நல்லா ஆகலை. டேப்லெட்டு நிறைய போடுவாங்க, காலையில் நைட்டு, காலையில் நைட்டு. இட்டுன்னு போய் இட்டுன்னு போய் எங்கள் வீட்டுக்காரரு பிஎஸ்எப்பு ட்ரீட்மெண்ட்டு எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தாங்க, நல்லாவே ஆகலை. கொஞ்ச நேரம் நல்லாவும் திரும்பி மூச்சு வாங்க எடுத்துக்கும், ஏஞ்சி உக்காந்திக்குவேன். தூக்கம் வராது நைட்டில். தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவேன். சாப்பிட முடியாது, உடனே வாமிட்டு வந்துடும். டிவியில் போட்டிருந்தாங்க RJR ஹாஸ்பிட்டலை பற்றி. இந்தமாரி எனக்கு இவ்வளோ நல்லா ஆச்சு, நான் அங்கே போனேன், நல்லா RJR ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு. சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா பாரு, அட்ரஸ் எழுதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் சரி அட்ரஸ் எழுதி என்ன பண்ணேன், சரி போகலாம் அந்த ஹாஸ்பிட்டலுன்னு ஒரு டைம் நாங்கள் வந்தோம். நல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க இங்கே. இந்த மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு 10 நாளில் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. நான் 10 நாளில் சாப்பிட்டேன். அந்த தலைவலி, அந்த வாமிட்டு, அந்த மூச்சு வாங்கிறது, அந்த நுரையீரலில் இருக்கிற சளி மொத்தம் வெளியில் வந்துடுது. காலையில் மோஷன் போகிறது, என் உடம்பெல்லாம் கிளியர் ஆச்சு. RJR ஹாஸ்பிட்டலுக்கும் நாகலட்சுமி மேடத்துக்கும் ரொம்ப நன்றி.